ஒரு கூட்டுத் தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும்.
ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கு. பதின்னு சொன்ன உடனே என்ன போட சொல்லியாச்சு சாமி? என்ன தொடர் வரிசை?
கூட்டு தொடர்
அப்போ ஏ ஏ கூட்டல் போடணும்.
பிளஸ்.
பெருக்கு தொடர் வரிசைனா ஏ பெருக்கல், கூட்டு தொடர் வரிசைனா ஏ கூட்டல். இப்போ ஃபுல்லா சொல்லுங்க பார்க்கலாம். என்னாவது உறுப்புக்கான formula Tn equal to எத்தனையாவது உறுப்புன்னு கொடுத்துக்கிறாங்க? ஒன்பதாவது உறுப்புன்னா என்ன சொல்ல போறோம்? ஒன்பதாவது உறுப்பின் எத்தனை மடங்கு? அப்ப இன்ட்டு 9 முன்னாடி போட்டாலும் ஓகே, பின்னாடி போட்டாலும் ஓகே. அப்ப என்ன சொல்ல போறோம்? 9 இன்ட்டு ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கு. ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்குன்னா பெருக்கல்.
15வது உறுப்பு 15 மடங்கும் சமம் எனில்.
15வது உறுப்பின் 15 மடங்கு.
பின்
15வது உறுப்புனா டி 15. என்னன்னா குறி? பெருக்கல். எத்தனை மடங்கு? பெருக்கல் 15 முன்னாடி போட்டாலும் ஓகே, பின்னாடி போட்டாலும் ஓகே. அப்ப முன்னாடி போட்டுக்கிட்டா 15 மடங்கும்
சமம் எனில்.
சமம் என்ன? ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன குறி போட போறோம் சாமி?
Equal to.
Equal to போடுறோம்.
எனில் 24வது உறுப்பின் 6 மடங்கும் 0 என நிறுவுக.
24வது உறுப்பு எப்படி எழுதுவோம் சாமி? 24வது உறுப்புனா எழுதுவோம்.
T 24.
24வது உறுப்பின் எத்தனை மடங்கு? இப்போ முன்னாடி போட்டாலும் ஓகே, பின்னாடி போட்டாலும் அப்ப என்ன சொல்ல போறீங்க? 6 should be proof. இதான் வந்து ப்ரூவ் பண்ணணும் நம்ம.
Okay.
ஓகேவா? சரியா?
Yes miss.
எங்க 9 இன்டு ஃபார்முலா என்ன பாருங்க, A plus n minus 1 into D.
9 into D.
முன்னாடி உறுப்பு 9க்கு முன்னாடி உறுப்புனாது 9 வந்து 1 கழிச்சா 8 தானே, அதான் முன்னாடின்னு சொன்னேன். அப்ப சொல்லுங்க ஏ பிளஸ் எத்தனை டி? ஏன்னா 1 கழிச்சா 16.
14.
ஓகேவா? இப்ப பாருங்க, இதுக்கும் இதுக்கும் நடுவுல என்ன குறி? மூணாவது எப்படி சொல்லலாமா? 3 3
I 3 15.
இந்த மாதிரி பிராக்கெட் தான் பெருக்கி சொல்லலாமா? 3 இன்டு ஏ
3 3 A plus 8 3 24 equal to 5 into A 5 A plus
8 5 into A 10 50, 4 5 20, 50 20 plus
70 plus 70 70
plus 70 இப்போ எதை எங்க எடுத்துட்டு போகலாம்? எல்லாமே ஒரு பக்கமா வச்சிடலாமா?
3 ஏ 3 ஏ.
நம்ம 3 ஏவா? 3 ஏவா இந்த பக்கம் எடுத்துட்டு போயிடலாமா?
3.
என்ன 3 ஏ இது? பிளஸ் 3 ஏ இந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ் 70 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஓகேவா? இங்க ஈக்குவல் போட்டோம். 5 ஏவுல இருந்து 3 ஏவை நீக்குனா இங்க பாருங்க, ஒரு மைனஸ் வந்தா கழிக்கணும். பெரியனுடைய குறி 70ல இருந்து 24 போயிடுச்சுன்னா மீதி 46. ஓகே, ஓ ரெண்டு ரெண்டுத்துக்கு நடுவுல பெருக்கல்மா. ஓ ரெண்டு இங்க ரெண்டு ரெண்டு
2 4 3 2 6.
மூ ரெண்டு. இப்போ ஏ பதிலா என்ன கிடைச்சிருக்கு பாருங்க,
மைனஸ் 23.
மைனஸ் 23. நல்ல புள்ளையா இருந்தா இதையும் சொல்லிக்கலாம். இந்த மைனஸ் 23 டி அந்த பக்கம் போச்சுன்னா
பிளஸ்
23 டி. 8 டின்னு வந்துச்சுன்னா 9வது உறுப்பு, 23 டி வந்துச்சுன்னா
24வது உறுப்பு.
இந்த பக்கம் ஒண்ணுமே என்னன்னா அர்த்தம். இங்கே போட்டுக்கலாமா? ஒரு ஸ்டெப்பை குறைச்சிடலாம். இல்லைன்னா ஒரே பக்கத்துக்கு எடுத்துன்னு போயிடலாமா? ஒரே பக்கமா எடுத்துட்டு போயிடலாம். கொடுங்கம்மா. இதை அந்தாண்ட பக்கம் எடுத்துட்டு போங்க, இதையும் அந்தாண்ட பக்கம் எடுத்துட்டு போங்க. பிளஸ் 3 ஏ இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் 24 இந்த பக்கம் வந்துச்சுன்னா 5 ஏவுல இருந்து 3 ஏ போயிடுச்சுன்னா மீதி பெரியனுடைய குறி 70ல இருந்து 20 போயிடுச்சுன்னா 50, 50ல இருந்து 4 போயிடுச்சுன்னா
40.
பெரியனுடைய குறி பிளஸ் போட்டாச்சா? எல்லாமே இங்க போயிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லைன்னா அர்த்தம் 0 போட்டுக்கலாமா? போட்டாச்சு. ரெண்டும் பாக்குறோம், ரெண்டுத்துக்கும் பொதுவாக வெளியே எடுத்துடலாமா? என்ன வெளியே எடுக்கலாம்?
2 எடுக்கலாம்.
பெருக்கல் ரெண்டு நாள் பக்கம் சில வகுத்தல் ரெண்டா மாறுமா? அதனால அப்படியே அடிச்சிருங்க. ஓ ரெண்டு
2
equal to A plus 23 D.
A plus 23 D.
1 கழிச்சா 23. அப்ப எதுல இருந்து கழிச்சா 1 கழிச்சா 23?
24.
24.
அப்ப எதனுடைய உறுப்பு இது? T
20.
T equal to this implies 6 மடங்கு T 24 0னா 6 மடங்கு 24 தான் கிடைக்கும்.
0 தான்.
This implies 6 24 equal எந்த ஒரு எண்ணுக்குள்ளேயும் ஜீரோ பெருக்கினா ஜீரோ தானே கிடைக்கும்? இதான் நிரூபிக்க சொன்னாங்க. அப்ப என்ன போட போறோம்? நல்லா கவனி சாமி, ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க். இது மாதிரி எழுதிட்டு வரீங்கல்ல, இந்த ஸ்டெப்ல இருந்து இதை இங்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா இதுக்கு ஒரு மார்க், ரெண்டு வந்துடும். மீதி இங்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இங்கே போட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு கடைசி ஒரு மார்க் கிடைக்கும். மீதி இருக்கிறது இங்கே ரெண்டு மார்க். ஓகே.